Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். 2 குறிப்பேடு 26ஆம் அதிகாரம் 1 முதலுள்ள வசனங்களை வாசிக்கும்போது, உசியா என்கிற ராஜா யூதா தேசத்தை 52 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறான். கடவுள் பக்தியில அவர் வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு எந்த எந்த காரியம் தேவையாய் இருந்ததோ அதையெல்லாம் ஆண்டவர் அவருக்கு வாய்க்க செய்திருக்கிறார். அவன் கர்த்தரை தேடின நாட்களிலே அவன் காரியங்கள் வாய்த்தது என்று 26ஆம் அதிகாரத்திலே 5ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. 16ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, உசியா வலிமை மிக்கவன் ஆனபோது தான் அழிவுறும் அளவுக்கு ஆணவம் கொண்டான். அதாவது ஆரம்ப காலத்துல அவர் அதிகமா தேவனுடைய வழி நடத்துதலை விரும்பினவர். தேவனுடைய வழி நடத்துதலின்படி வாழ தன்னை ஒப்பு கொடுத்தவர். படிப்படியாய் ஆசீர்வாதங்களும் சமாதானமும் சுகபலமும் அவருக்கு கைகூடி வந்தபோது அவர் வளர வளர, அதாவது எல்லா கிருபையிலையும் அவர் பெருக பெருக, திடீரென்று தான் அழிந்து போகக்கூடிய அளவுக்கு ஆணவம் அவருடைய இருதயத்தை ஆட்கொண்டதாம். என்ன செய்தார் என்று கேட்டால், கர்த்தருடைய ஆலயத்தின் பலிபீடத்தில் நின்று கொண்டு ஆண்டவருடைய பலிபீடத்தில் நான் தூபம் காட்டுவேன் என்று சொல்லி கைகளிலே தூப கலசத்தை எடுத்துக்கொண்டார். பிரியமானவர்களே, குருக்களும் மற்றும் தேவனுக்கு பயந்தவர்களும் அவரை எதிர்த்தார்கள். ராஜாதானே செய்துவிட்டு போகட்டும் என்று யாரும் அவரை கட்டாயப்படுத்தவும் இல்லை, உற்சாகப்படுத்தவும் இல்லை. அவரை தடுத்து நிறுத்தினார்கள். அவர் ராஜாவென்றாலும் ராஜாவுக்குரிய வேலையை செய்தால் போதும், குருக்களுக்குரிய வேலைகளை செய்வதற்கு தேவன் குருக்களை ஏற்படுத்தி இருக்கிறார்.
அப்படிப்பட்ட குருக்கள் செய்ய வேண்டிய வேலைகளை மற்ற யார் செய்தாலும், அவங்க எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும், எந்த பரிசுத்தவானா இருந்தாலும் கூட, அவர்களுக்கு அனுமதிக்கப்படாத காரியங்களை செய்யும் போது அவர்கள் தேவனாலே தண்டிக்கப்படுகிறார்கள். அந்த விதத்துல குருக்களும் மற்றுள்ளவர்களும் தூபங்காட்டுவது உம்முடைய வேலை அல்ல, அதை நீர் செய்யக்கூடாது என்று கடிந்து கொண்ட போதும் அவன் அந்த வார்த்தையை கேளாதபடிக்கு துணிகரம் கொண்டு தூபங்காட்டுவதற்கு அவன் தூப கலசத்தை எடுத்த போது அவனுடைய நெற்றியில ஒரு குஷ்டரோக ஆரம்பம் காணப்பட்டது. அதை குருக்களும் கவனித்தார்கள், உஸ்ஸியா ராஜாவும் கவனித்தான். அதற்கு பிறகு அவன் பயந்து அந்த இடத்துல தூப கலசத்தை வைத்துவிட்டு தன் அரண்மனைக்கு போனான். அவன் வாழ்நாள் முழுவதும் குஷ்டரோகியாகவே வாழ்ந்து மரித்தான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. மனிதனை ஆண்டவர் நேர்மையுள்ளவனாகவே தான் படைத்தார். வாழ்க்கை சிக்கலெல்லாம் அவன் தேடிக்கொண்டதென்று சொல்லி சபை உரையாளர் பிரசங்கி புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, சும்மா கடந்த சங்க ஊதி கெடுத்தானாம், தடியை கொடுத்து அடிய வாங்கினானாம். அதுபோலதான் உஸ்ஸியா ராஜா கர்த்தருடைய கிருபையினால எத்தனையோ நன்மைகளை பெற்று சுகபலத்தோடு வாழ்ந்தவர் திடீரென்று ஆணவம் கொண்டு, ஆணவம் என்று எழுதப்பட்டிருக்கிறது, தேவனுடைய சமூகத்துல துணிகரமா தூபங்காட்ட துணிந்த போது தேவன் அவனை தண்டித்தார். நான் உங்களுக்கு இப்பொழுது ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். பிரியமானவர்களே, ஆணவம் மனுஷனுடைய அழிவுக்கு ஆரம்பம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 12வது இறைவார்த்தை. முதலில் வருவது இருமாப்பு, அதனை அடுத்து வருவது அழிவு. மேன்மை அடைய தாழ்மையே வழி அப்படின்னு சொல்லி சாலமோன் ஞானி எழுதுகிறார்.
Are you
எப்பவுமே எந்த இடத்திலையும் அதிகாரங்களை பயன்படுத்தி அல்லது நம்மளை சுத்தி ஆட்கள் இருக்கிறாங்க, நமக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க என்று சொல்லி தவறான காரியத்தை நியாயப்படுத்தி செய்ய நினைக்கும் போது அது நமக்கு எதிரான தேவ கோபத்தை ஏற்படுத்தும்.
தாழ்மையோடும் எளிமையோடும் கடவுளுக்கு பயந்து கடவுளுடைய வழிகளில் நியாயமாய் நடப்போம். நம்ம மேல சில கடமைகள் உண்டு. அதை மனதில் வைத்து கொண்டு கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். யாருக்கானால், பெற்றோருக்கானாலும், தன்னுடைய கணவரின் வீட்டாருக்கானாலும், தன் உடன் பிறந்தவர்களுக்கானாலும் செய்ய வேண்டிய கடமைகளை தடையில்லாமல் செய்து முடிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில தடையில்லாதபடி ஆண்டவர் வழிகளை திறப்பார். ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படி நான் ஜெபிக்கிறேன். நீதியான பாதைகளை நீர் காட்டும் போது அதில் நடப்பதற்கான அந்த விருப்பம் உண்டாகும்படி ஜெபிக்கிறேன். நன்மை செய்ய தெரிந்திருந்தும் அதை செய்யாமல் போகும்போது அது அவனுக்கு பாவம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடமைகளில் தவறினதினாலே அநேக பாவங்களை செய்திருக்கிறோம். எங்களை நம்பி இருக்கிறவர்களுக்கு நாங்க தான் அவங்களுக்கு துணையா உதவியா இருக்க வேண்டும் என்கிற நிலையில் இருக்கிறவர்களுக்கு அந்த உதவியை செய்யாமல் துணையா இராமல் போகும்போது அது பாவம் என்று உணர அந்த இருதயத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.